விமானப்படையின் 92வது ஆண்டு விழா அது சென்னையில் நடக்க போகுது. பார்த்து எப்படி இருக்கு சொல்லுங்க.
கீர்த்தி கீர்த்தி கமான்.
21 வருஷம் கழிச்சு நடக்குது. அதுவும் சென்னையில ஃபர்ஸ்ட் டைம் இது.
அதே எக்ஸ்பிரஷன்.
பயங்கரமா இருக்குல்ல.
சீன் தபாக் டம் டம், சீன் தபாக் டும் டும்,
சீன் தபாக் டம் டம்.
இதான் சென்னை சென்னை.
ஜெட்டு
என்னது?
லிஃப்ட்டுக்கு ஜெட்டு தராங்க. ஜெட்டுக்கு லிஃப்ட் கழுவ மீசை எனக்கு இவ்வளவு கோலம்.
இது ஜீவா.
ஏய் கோலம்.
போடமா.
டேய், இவன் வேற என்னை ரொம்ப டார்ச்சர் பண்றான்டா.
செம்ம கூட்டமா இருக்கு. ஜெட்டி பார்க்க வந்திருக்கோம்.
என்னது?
ஜட்டில வெள்ளை சட்டி.
மாஸ்டர் இல்ல மாஸ்டர், மறந்த மாஸ்டர்.
நீ கொடை எத்தனை வரல?
மறந்துட்டியா?
என்ன தெரிகிறது?
கிட்ட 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 எல்லாருக்குள்ளேயும் ஃபோனு, எல்லாரும் ஷூட் பார்த்துட்டு இருக்காங்க. கோவா பீச் மாரி இது. இங்கே பாரு அச்சிதா. இது வந்து பைக் பார்க்கிங்கு, அப்புறம் கார் பார்க்கிங். இது வந்து அப்படியே சின்ன ஒரு பிரேக் எடுத்தாச்சு. எல்லாம் ஸ்நாக்ஸ் சாப்பிட்னு இருக்காங்க. தம்பி குடிப்பா, நீ குடி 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 குடி, சிரிக்காதப்பா குடி, இன்னும் நிறைய பார்க்க வேண்டியது இருக்குல்ல, தெம்பாகணும்ல குடி. சென்னை பீச்சில் வந்து இவ்வளோ கூட்டத்தை தான் ஃபஸ்ட் டைம் நாங்கள் எல்லாருமே பார்க்குறோம். அங்கே பாருங்கள் மொட்டை மாடியில், இன்னும் மொட்டை மாடியில் இடம் கிடச்சிருந்தா இன்னும் நல்லா பார்த்துருப்போம். தம்பி அங்கேயும் போய் அவருடைய ஸ்கில்லை இல்லை, அவரும் பண்ணார் அவர் ஆசைக்கு. நயன் வந்துச்சு. அடுத்தது சொல்லுமா.
ஆட்டு போடுறாங்க, ஆட்டு போடுறாங்க.
ஆத்துல புறா, ஆத்துல புறா.
இந்த ஆர்ட்டோட இந்த வீடியோ முடியுது. ஆனால் வீட்டுக்கு போகும்போது ரொம்ப கூட்டம், வரும்போதும் கூட்டம். நிறைய பேர் கூட்டத்திலேயே வந்தாங்க, கூட்டத்திலே போனாங்க. எல்லாமே இந்த நிகழ்ச்சியை பார்க்கணுன்றதுக்காக தான் வந்திருப்பாங்க. பாதி பேர் ஹாப்பியாக போயிருப்பாங்க, கண்டிப்பாக போயிருப்பாங்க. எல்லாருமே சேஃபாக வீட்டுக்கு போயிருப்பாங்கன்னு நம்புகிறேன். இந்த வீடியோ இதோட முடியுது.